Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
சேது சமுத்திர திட்டத்தின் போது தலைவர் கலைஞர் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேட்டப்போ, இந்த மாதிரி அது ராமன் கட்டிய பாலம், அதை வந்து இடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே அப்படின்றப்போ, ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான்? இவ்வளவுதான், ஒரே ஒரு லைன் தான். ஒட்டுமொத்த சனாதன கூட்டமுமே அலறிச்சு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Udhayanidhi Stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா? இது ஒரு பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. இந்த ஸ்கவுட் தேர்தலில் கூட தோத்து போனாரு அவர் தானே. அவரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு, ஐயோ அவரு அவருக்கெல்லாம் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடவே கூடாதுங்க, அவ்வளவுதான், சனாதன தர்மத்தையே ஒழிக்கணும்னு சொன்னாரு, இந்து தர்மமே அழிச்சிடும். முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நல்ல நலமுடன் வாழ பிறந்த நாளில் வாழ்த்துகிறேன்னு ஒரு விஷயம் போடுறாரு. அதுல ஒண்ணு சேர்த்திருக்கலாம், நல்ல மனநலனுடனும் வாழ அப்படின்றதையும் சேர்த்து விட்டுருக்கலாமோன்னு நமக்கு இப்ப தோணுது. அவர் பேசுறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை ஒருமையில் விழித்து பேசுகிறார். உனக்கு என்ன உரிமை இருக்கு பேசுறதுக்கு? இது யார் சொன்னா அப்படின்னா, அந்த சாட்டை துரைமுருகன் ஒரு ஆளு பேசிட்டு அலையிறான்ல, அடிக்கடி ஏதாவது பேசுவான், அப்புறமா கால் ஒண்ணு மன்னிப்பு கேட்டுருவான், அது வேற பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த ஒருத்தர் இருக்காருல்ல, சீமான் அப்படின்னு ஒரு ஆளு, அவர் என்ன பேசினார் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அந்த வாழ்வியலை எடுத்து பாருங்க, அவர்களுடைய அந்த அரசியல் நடைமுறைகளை எடுத்து பாருங்க, எல்லாமே அவர் கொண்டு வந்த சட்டங்கள் தான். இன்னைக்கு பேசுறாங்கல்ல தமிழறிஞர்கள், தமிழர், அதாவது என்னன்னா தமிழுக்கு திமுக என்ன செய்தது, இது எப்படி உங்களால கேட்க முடியுதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் குடியரசுத் தலைவர் மாளிகையில தமிழுக்கென்று எந்த அங்கீகாரமும் கிடையாது. தமிழ் அறிஞர்களுக்கு விருது கொடுக்கிறது அப்படிங்கிறது அங்க கிடையாது. பாலி மொழிக்கு கூட தமிழறிஞர்கள், அந்த பாலி மொழி அறிஞர்களுக்கான விருது வழங்குற நடைமுறை கூட அன்னைக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில கொடுத்தாங்க. சமஸ்கிருதத்திற்கென்று விருது வழங்கப்பட்டது, சமஸ்கிருத அறிஞர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. ஆனால் தமிழுக்கென்று எந்த அங்கீகாரமும் அங்கே இல்லையே அப்படிங்கிறதை உணர்ந்து தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அன்றைக்கு திரு மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான காங்கிரஸ் அரசு வலியுறுத்தி இன்னைக்கு தொல்காப்பியர் விருது ஐந்து லட்சம் ரூபாய் பொற்கிளியோடு தொல்காப்பியர் விருது வழங்கப்படுகிறது குடியரசுத் தலைவர் மாளிகையில் தமிழுக்கு. அதே மாதிரி குரல் பீட விருது வழங்கப்படுகிறது. இளம் தமிழறிஞர் ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பொற்கிளியோடு விருது வழங்கப்படுகிறது குடியரசுத் தலைவர் மாளிகைன்னு சொன்னா, தமிழை கொண்டு போய் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியேற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்ப இது எல்லாத்தையும் இவங்க என்ன பண்றாங்கன்னா ரொம்ப வசதியா வந்து மறந்துடுறாங்க. மறந்துட்டு தான் திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை வந்து அவங்க எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. கொள்கை உறுதி, கொள்கை உறுதினா நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஆஹ் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது கட்டை விரலோ தலையோ இந்நாளில் எவனும் கேட்டால் அவன் கட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் அப்படின்னு தலைவர் கலைஞர் சொன்னதை வந்து எடுத்து காட்டினாங்க இல்லையா? இவங்களுடைய ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய ஒட்டு மொத்தமான அரசியல் முகமாக இந்த ராமனை தான் முன்னிறுத்தினாங்க.
சேது சமுத்திர திட்டத்தின் போது தலைவர் கலைஞர் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேட்டப்போ, இந்த மாதிரி அது ராமன் கட்டிய பாலம், அதை வந்து இடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே அப்படின்றப்போ உடனடியாக அதுல திட்டமிட்டெல்லாம் வந்து அவர் எந்த இதையும் பேச மாட்டார். அப்படியே ஸ்பான்டேனியஸா அந்த இடத்துல வந்து விழும். ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான், இவ்வளவுதான், ஒரே ஒரு லைன் தான். ஒட்டுமொத்த சனாதன கூட்டமுமே அலறிச்சு. வடக்குல இருந்து ஒரு சாமியாரு, அவர் என்ன அந்த ஆள் என்ன பண்றான், தலைவருடைய தலையை வெட்டி கொண்டு வாங்க, அவருடைய நாக்கை வெட்டி கொண்டு வாங்கன்னா வந்து அவங்களுக்கு இவ்வளவு கோடின்னு அறிவிச்சாரு. அவங்க அறிவிச்சது இப்ப வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் வரைக்கும் அந்த விஷயத்தை அவங்க வந்து தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவர் என்ன பண்றாரு, சனாதனத்தை கொசுவை ஒழிக்கிற மாதிரி ஒழிக்கணும் அப்படின்றாரு. இப்ப எங்க இருந்து ஏன் நீங்க எல்லாம் வர்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரே கொடைச்சலா இருக்கு. எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய கொடைச்சலை தர்ற விஷயமா இதுதான் இருந்துட்டு இருக்கு. அப்ப ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் அப்படின்னு கலைஞர் கேட்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பொது ஜன அரசியலில் ஒரு பொதுஜன அரசியல் கட்சியை நடத்தி நாளைக்கு தேர்தலில் நிக்கணும், ஜெயிக்கணும், மக்கள் கிட்ட போய் வாக்கு கேட்கணும். இந்த நாட்டுல, நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான். எங்களை போன்ற நாத்திகர்கள், எங்களை போன்ற பெரியாரிஸ்டுகள் சிறுபான்மையா தான் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் கூட தலைவர் கலைஞர் அவர்கள் அவ்வளவு துணிச்சலாக அந்த கேள்வியை கேட்கிறாருன்னா அது அவரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு, எந்த அடித்தளத்தில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தலைவர் கலைஞருக்கும் திமுக காரங்களுக்கும் நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் யாரும் தமிழ்நாடு அரசை பார்த்து நீங்க எங்களுக்கு ஏன் கோயில் கட்டி தரலன்னு எந்த மக்களும் கேட்க மாட்டாங்க. பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறீங்களா, கல்லூரி கட்டி கொடுக்குறீங்களா, எங்க பகுதிக்கு அரசு மருத்துவமனை வேணும், பொது சுகாதார நிலையம் வேணும், இப்படிதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கைகள் இருக்கும். அதனாலதான் தலைவர் கலைஞர் கேட்டாரு. அப்பவும் அவர் துணிச்சலாக கேட்டது ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் அப்படிங்கிறது. இப்ப வரைக்கும் அந்த ராமனை வச்சுதான் அவங்க அரசியல் பண்ணாங்க. ஆனா இப்ப அவங்களே அதை விட்டுட்டாங்க. ஏன்னா கை கொடுக்கல. ராமனை கொண்டு வந்தாங்க, அது கை கொடுக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, எடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ள கிருஷ்ணரை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறமா வந்து முருகனை கொண்டு வந்தாங்க. நீங்க யாரை கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற முருக பக்தர்கள் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப ராமர் கோயில் கட்டும் போது கூட, அதாவது ஒரு ஒரு மதம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மக்களை அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன். ராமர் கோயில் திறப்பு அது நடந்த தேதியில ஒரு செய்தி வருது. என்ன செய்தி அப்படின்னா, அதே தேதியில் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு சிசேரியனுக்காக பதிவு செய்திருக்கிற பெண்களினுடைய எண்ணிக்கை மட்டும் வட மாநிலங்களில் ஆயிரத்தை தாண்டுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சொல்லுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
அதாவது பிரசவம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெண்ணுக்கு மறுபிறப்பு. அது இப்போ இத்தனை பெரிய அறிவியல் வளர்ச்சி வந்ததற்கு அப்புறமும் கூட அதுதான் இன்னைக்கு வந்து நமக்கான ஒரு பதட்டமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இவங்க வந்து ராமர் பிறந்த அன்னைக்கு பிறக்கணுமா தள்ளி வச்சிருக்காங்க. அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதோட மட்டும் கிடையாது, ஏற்கனவே பிரசவ தேதி முடிவு செஞ்சு இந்த தேதியில குழந்தை பிறக்குமா உனக்குன்னு சொன்ன பெண்கள் கூட இல்ல இல்ல எனக்கு ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு தான் என் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு அதை தள்ளி வைத்த பெண்கள் நிறைய இருந்தாங்க வட மாநிலங்கள்ல. இங்கேயும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக தமிழ்நாட்டிலும் வந்து அது மாதிரி இருந்ததாக செய்தி வந்துச்சு. அப்போ எந்த அளவிற்கு வந்து அவர்களை வந்து அது முட்டாளாக்குகிறது அப்படின்னு பாருங்க. அப்ப நான் ஒரு ஒரு விஷயம் கேட்டேன், நீங்க நமக்கு தெரியும், நம்ம வீட்டுல ஒரு நிகழ்ச்சி வைக்கணும், ஒரு வீடு கட்டியிருக்கோம், அதை திறக்கணும்னு சொன்னா உடனே எங்களை மாதிரியான பெரியாரிசுகள் நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஐயா பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழாம் தேதி திறக்கலாம், இல்லைன்னா அண்ணா பிறந்த நாள் பதினாறாம் தேதி திறக்கலாம், இப்படி நாங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் கூட, ஏன்னா அந்த தலைவர்கள் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள், நாங்க மக்களுக்கானவர்கள், மக்களுக்கான தலைவர்களாக அவங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதனாலே வந்து அவருடைய பெயரால் நம்ம வந்து இதெல்லாம் பண்றோம். சரி, ஆனா இந்த ராமன் என்னத்தை வாழ்ந்து காட்டி கிழிச்சுட்டான் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா விழுந்து பொறான்றானுங்க. ராமனை அதாவது மனைவியை சந்தேகப்பட்ட ஒரு ஒரு மனிதன் ராமன், இல்ல கடவுள் அவதாரம். இப்ப வேற ஒரு கடவுள் அவதாரம் இருக்காரு, யார கடவுள் அவதாரம் சொல்றது நமக்கு தெரியல. அவர் அப்படிப்பட்ட ஒருத்தனை உங்க பிள்ளைகளுக்கு ஒரு முன்னுதாரணமா நீங்க காட்டுவீங்களா? வாலியை மறைந்திருந்து கொன்றவன் ராமன், அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, இல்ல வாலிக்கு முன்னாடி யாராவது போய் அவனை எதிர்க்கணும்னு நின்னா அவங்களுடைய பலத்துல பாதி வந்து வாலிக்கு போயிடுமா அப்படின்னு. அது சாதாரண மனிதர்களுக்கு சரி, ராமன் தான் கடவுள் அவதாரமாச்சு, அவனுக்குமா அது பொருந்தும்? அப்ப ரா வாலியை வஞ்சகமாக கொலை செய்த ஒரு கொலைகாரன் ராமன். வால்மீகி ராமாயணப்படி பல பெண்களோடு அந்த புறத்தில் மது அறிந்து விட்டு கூத்தடிச்ச ஒரு மோசமான கயவன் ராமன். அப்ப இவனையா உங்க பிள்ளைகளுக்கு நீங்க உதாரணமா காட்ட போறீங்கன்னு கேட்டா நிறைய என்னென்ன வார்த்தைகள்ல திட்ட முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளையும் திட்டி அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வேற போடுறாங்க. கன்னடத்துல, தெலுங்குல, நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தியில எல்லாத்துலயுமே. இல்ல ஒரு நல்ல விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இங்க இருக்கிற பேச பேசக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாம் இந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சை யாரும் நம்மளாம் மொழிபெயர்த்து கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது. அந்த மொழிபெயர்ப்பு வேலையை அவங்களே பாத்துக்குவாங்க. நம்ம என்னெல்லாம் பேசியிருக்கோமோ அதையும் எடுத்து போட்டு இப்படி யாராவது இருப்பாங்களா? அதாவது தமிழ் தாய் வாழ்த்துல உன் சீரிழமை, அதாவது தமிழினுடைய அந்த பெருமைகளை சொல்லிட்டே வரும்போது ஆரியம் போல் உலக வழக்கழிந்து ஒளிந்துன்னு வருது இல்ல, அந்த வார்த்தையை ஏன் கலை தலைவர் கலைஞர் எடுத்தாரு? நம்முடைய மொழியை போற்றும் போது, பாராட்டும் போது, வாழ்த்தும் போது இன்னொன்றை நாம் இழிவாக பேசக்கூடாது, தாழ்த்தி பேசக்கூடாது என்ற ஒரு பெருந்தன்மை அதுல இருந்துச்சு. அதனாலதான் அதை எடுத்தோம். ஆனா துக்ளக் விழாவுல அதையும் சேர்த்து பாடுறாங்க. எதை? ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்த சிதையா. ஏன்னா அவங்க வந்து தலைவர் கலைஞர் வந்து இந்த மாதிரி தமிழுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அதுல இருக்கிற வரிகள் எடுத்துட்டாருன்றதை எக்ஸ்போஸ் பண்றாங்களாமா.
அதுல வந்து அவங்களுடைய அவங்க ஆரிய மொழியை பற்றி அவங்களே வந்து என்ன பண்றாங்க, இழிவா பேசிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பேசுறத வந்து என்ன பண்றாங்க, அவங்களே டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு நம்மள நாலு வார்த்தை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, விடுங்க, அதுதானே நமக்கான பாராட்டு. அவங்க திட்டினாங்கன்னா அதுதான் பாராட்டு. இப்ப கூட என்ன பண்றாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா? இது ஒரு பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. நம்ம விவாதம் பண்ணலங்க, எதிர்த்தரப்புல நிறைய விவாதம் நடக்குது. அப்போ இந்த அவர் பேர் என்ன, காரைக்குடியில இருந்து ஒருத்தர், ஆஹ் இந்த ஸ்கவுட் தேர்தலில் கூட தோத்து போனாரு அவர் தானே. அவரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு, ஐயோ அவரு அவருக்கெல்லாம் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடவே கூடாதுங்க, அவ்வளவுதான், சனாதன தர்மத்தையே ஒழிக்கணும்னு சொன்னாரு, இந்து தர்மமே அழிச்சிடும் அப்படின்றாரு. இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இங்கதான் ஐயா பெரியார் சொன்னது நமக்கு ஞாபகத்துக்கு வருது. பாப்பா என்ன சொல்றானோ அதுக்கு எதிர்மாறா நீ செய், அவன் வடக்க போகணும்னு சொன்னா நீ தெக்க போ, இதானே. இப்ப என்ன பண்ணியாச்சு, அவருக்கு கொடுக்கவே கூடாதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா சொல்லியாச்சுன்னா என்ன அர்த்தம், அவ்வளவுதான். அப்போ இது இது எல்லாத்தையுமே வந்து தெளிவா நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுலயும் தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கின்ற பாடம் அப்படின்றது ரொம்ப அதிகம். ஒன்னே ஒண்ணு, குச்சிகளை வந்து குச்சிகளால் எதிர்கொள்ள வேண்டும், கூர்வாள்களை கூர்வாள்களால் எதிர்கொள்ள வேண்டும் தலைவர் கலைஞர் சொன்னதை நம்ம தோழர் லெனின் அவர்கள் வந்து இங்க சுட்டி காட்டினாங்க இல்லையா? ஆனா இப்பெல்லாம் நமக்கு முன்னாடி நிக்கிறதெல்லாம் குச்சி கூட இல்லைங்க, வெறும் சுள்ளி. சுள்ளினா தெரியும்ல, காட்டுல அப்படியே உடஞ்சு கிடக்கிற சின்ன சின்ன குச்சி, இதுதான். இதுங்களதான் நம்ம இன்னைக்கு எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, வேற வழி கிடையாது. ஏன்னா அவங்க தான் நிக்கிறாங்க, அவங்களதான் நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியலை இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களே வந்து மிக பெருந்தன்மையாக, மிக மிக பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரோ அப்படின்னெல்லாம் கூட சில வருத்தங்கள் எல்லாம் உண்டு. யாரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சு நாலு தட்டு தட்டி இருக்கலாமோன்னு கூட எல்லாருக்குமே தோணுது. ஆனாலும் கூட பெரியாரிடமிருந்து, அண்ணாவிடமிருந்து, கலைஞர் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அரசியல் பாடம் அப்படிதான் செயல்பட வைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்முடைய தலைவர் ஆஹ் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நல்ல நலமுடன் வாழ பிறந்த நாளில் வாழ்த்துகிறேன்னு ஒரு விஷயம் போடுறாரு. அதுல ஒண்ணு சேர்த்திருக்கலாம், நல்ல மனநலனுடனும் வாழ அப்படின்றதையும் சேர்த்து விட்டுருக்கலாமோன்னு நமக்கு இப்ப தோணுது. ஏன்னா அதே நாள்லதான் அந்த பெரிய மனிதர், அந்த பெரிய மனிதர்ன்றது வயதில் பெரியவர்னு நான் சொல்றேன், வயசாயிடுச்சுன்னா வேற வழியே கிடையாது, ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய மனிதர் தானே இல்லையா? சோ அவர் பேசுறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை ஒருமையில் விழித்து பேசுகிறார். உனக்கு என்ன உரிமை இருக்கு பேசுறதுக்கு? ஆஹ் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து பெரும்பான்மையான மக்களினுடைய ஆதரவை பெற்று இதுவரை தான் தலைவராகி சந்தித்த எந்த தேர்தலிலும் தோல்வியே காணாத ஒருவரை நீ ஒருமையில பேசுறேன்னா இத்தனை ஆண்டு காலம் நீ அரசியல்ல இருந்து என்னத்தை கத்துக்கிட்டேன்ற ஒரு கேள்வியை சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு கேட்கிறாங்க. ஆனால் தன்னை ஒருமையில் பேசிய அந்த மனிதருக்கும் கூட பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகின்ற பெருந்தன்மையான ஒரு முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார். ஆனா ஒண்ணு மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க, இதே பெருந்தன்மை எல்லா கட்டத்திலும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறதையும் அண்மையில் நடந்திருக்கிற பல செய்திகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. திராவிட மாடல் அரசினுடைய இந்த சாதனைகள் மட்டுமல்ல, எப்பொழுதுமே தமிழ்நாடு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அந்த அரசியலைத்தான் விரும்பி இருக்கிறது, இப்பொழுதும் விரும்பி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அரசியலையும் சரி வரலாறையும் சரி நம்முடைய வரலாறை தொடர்ந்து பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பொய் சொல்லிட்டு திரியிறான், வரலாறை மாத்த பாக்குறான். இப்போ ஒரு ஆள் பேசியிருந்தான், என்னன்னா காமராஜர் இறந்தப்ப அண்ணாதுரை வந்து நின்னாருங்கன்றான். ஐயோ என்னடா, காமராஜர் இறந்தப்ப அண்ணாதுரை வந்து நின்னாராம், இது என்னங்க இது? அப்ப அண்ணா அவர்கள் மறைந்த போது ஒரு நெடிய நீண்ட நெடிய ஒரு உருவம் வந்து ராஜாஜி அல்ல வச்சிருக்கும் போது வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துச்சு, அது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? காம அதாவது இது இது எங்க இருந்து வருது தெரியுமா? அண்ணா அவர்கள் காமராஜர் அவர்கள் இருக்கும்போது அண்ணா மறைந்துட்டாரா? காமராஜருக்கு முன்னாடியே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார். ஆனா அவர் சொல்றாரு காமராஜர் செத்தப்போ அண்ணா வந்து நின்னாருன்னு சொல்லிட்டு. இது எங்க இருந்து வருதுன்னா, எந்த அந்த கட்சியினுடைய தலைமையோ எதுவோ எப்படி இருக்கோ அப்படித்தான் இதுவும் இருக்கும். இது யார் சொன்னா அப்படின்னா, அந்த சாட்டை துரைமுருகன் ஒரு ஆளு பேசிட்டு அலையிறான்ல, அடிக்கடி ஏதாவது பேசுவான், அப்புறமா கால் ஒண்ணு மன்னிப்பு கேட்டுருவான், அது வேற பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த ஒருத்தர் இருக்காருல்ல, சீமான் அப்படின்னு ஒரு ஆளு, அவர் என்ன பேசினார் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்துல தந்தை பெரியாரை சக்கர நாற்காலியில் வைத்து அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு தள்ளிக்கிட்டு வந்து நிக்க உட்கார வச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொன்னார். எம்ஜிஆர் எப்ப ஆட்சிக்கு வந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல. தந்தை பெரியார் அவர்கள் எப்ப இறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. எப்படியாவது நடக்கும்? அப்போ இவங்க என்ன வேணா பேசலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு உருவாகி இருக்குது. அதற்கு கை தட்டுவதற்காக நம்முடைய பிள்ளைகளையே மூளையை மழுங்கடித்து மூளைச்சலவை செய்து அவர்கள் பின்னால் வர வைத்திருக்கிற ஒரு மோசமான ஒரு அரசியல் இங்க நடந்துட்டு இருக்கு. அப்படின்ற ஒரு காலகட்டத்துலதான் இது போன்ற நூல்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையா இருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு நூல்கள் இல்ல, நீங்க சொன்ன நூறு இல்ல, நூத்தம்பது இல்ல, ஆயிரக்கணக்கான நூல்கள் திராவிட இயக்கத்தை பற்றியும் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றியும் வரவேண்டிய ஒரு காலகட்டம் இது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.